இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். வன்னியர் சமூகத்திற்கும் திமுகவில் இருக்கின்ற ஏமாளி வன்னியர்களுக்கும் இந்த பதிவை பதிவிடுகிறேன். தமிழகத்தில், அதுவும் குறிப்பாக வட தமிழகத்தில் திமுகவின் அசைக்க முடியாத தூணாக திமுகவிற்காக பல்வேறு தியாகங்களை செய்த சேலத்து சிங்கம் என்று அழைக்கப்பட்ட மாவீரன் வீரபாண்டியார் அவர்களுடைய குடும்பத்தை இன்றைக்கு திமுகவில் முகவரி தெரியாமல் அழித்து ஒழித்து விட்டார் இன்றைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினும் சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற சில திமுகவை சார்ந்தவர்களும். இவற்றை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக நாம் பேச வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் எப்படி ஒரு தியாக சரித்திரம் படைத்த தமிழகத்திலே இருக்கின்ற திமுகவில் அசைக்க முடியாத ஆளுமையாக, எவனும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத, யாராலும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத ஒரு தலைவராக வீரபாண்டியார் எப்படி வலம் வந்தார், அவர் காலமானதற்கு பிறகு, அவர் இந்த மண்ணை விட்டு மறைந்ததற்கு பிறகு எப்படி அவருடைய குடும்பத்தை திமுக சிதைத்து சின்னாபின்னமாக்கியது, அந்த குடும்பத்தை எப்படி அரசியலில் கோலேச்சாமல் அவர்கள் அழித்து ஒழித்தார்கள், அதிலே இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எப்படி பங்காற்றினார் என்பதை பற்றி விரிவாக பேசுவதற்கு முன்பு சற்று வீரபாண்டியாரின் கடந்த காலங்களை பற்றி நாம் பேச வேண்டியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வாக்கில் அன்றைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அமேதி பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றது செல்லாது என்று அலகாபாத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததற்கு பிறகு இந்திரா காந்தியுடைய வாழ்விற்கு, வசந்தத்திற்கு, வம்சத்திற்கு வந்த நெருக்கடியை நாட்டுக்கு வந்த நெருக்கடியாக இந்திரா காந்தி நெருக்கடி நிலையை பிரகடி பிரகடனப்படுத்தினார். மிசாவை பிரகடனப்படுத்தினார். அப்பொழுது தமிழகத்தை ஆண்டு கொண்டிருந்த திமுக அரசு கலைஞர் கருணாநிதி மிசாவை எதிர்ப்பதாக அறிவித்தார். இந்திரா காந்தி உடனடியாக மிசாவை வாபஸ் வாங்க வேண்டும் என்று கலைஞர் கருணாநிதி அறிவித்தார். அதற்கு முன்பே இந்திரா காந்தியினுடைய தலைமையில் காங்கிரஸ் ஒரு பிரிவாகவும், மற்ற சீனியர் காங்கிரஸ் தலைவர்கள் மொரார்ஜி தேசாய், சரண் சிங் போன்றவர்களெல்லாம் மற்றொரு பிரிவாகவும் காங்கிரஸ் கட்சி இரண்டாக உடைந்தது. இண்டிகேட் என்றும் சிண்டிகேட் என்றும் உடைந்தது. அதிலே ஒரு பிரிவுக்கு இந்திரா காந்தி தலைமை தாங்கினார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இந்திரா காந்தி அரசியலில் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்தியதை கலைஞர் கருணாநிதி கண்டித்தார். அன்றைக்கு தமிழகத்திலே திமுக ஆட்சி நடந்தது. உடனடியாக திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது.
திமுக ஆட்சியை கலைத்ததற்கு பல்வேறு காரணங்களை அன்றைக்கு இந்திரா காந்தி சொன்னார். அதில் ஒரு முக்கியமான காரணம் என்னவென்று கேட்டால், நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்திய இந்திரா காந்தி இருபது அம்ச திட்டம் என்று ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அதில் ஒரு திட்டம்தான் இந்திரா காந்தி அறிவித்த விதவைகளுக்கு மறுவாழ்வு திட்டம் என்பது. அப்பொழுது கலைஞர் கருணாநிதி கேட்டார், விதவைகளுக்கு மறுவாழ்வு திட்டம் என்று ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கின்ற இந்திய நாட்டின் பிரதமர் இந்திரா காந்தி ஒரு விதவைதான். அவர் முதலில் திருமணம் செய்து கொண்டு அந்த விதவைகள் மறுவாழ்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவாரா என்று கேட்டார். அதை கேட்ட இந்திரா காந்தி கடும் கோபத்துடன் திமுக ஆட்சியை கலைத்தார். திமுக ஆட்சியை டிசால்வ் செய்தார். அப்பொழுதுதான் இந்திரா காந்தி திருவனந்தபுரம் விமான நிலையத்திலே போய் நின்று கொண்டு I will crush D M K with all the forces under my command என்று கொக்கரித்தார். என்னுடைய சகல அதிகாரங்களையும் பயன்படுத்தி ரத கஜ துரக பதாகைகளை வைத்து திமுகவை நசுக்குவேன் என்று கொக்கரித்தார். அன்றைக்கு இந்திரா காந்தி அமைச்சரவையில் உள்துறை அமைச்சராக இருந்த ஓம் மேத்தா என்கின்ற ஒரு அமைச்சர் சென்னை விமான நிலையத்திலே வந்து இறங்கி கேட்ட முதல் கேள்வி, கருணாநிதி என்று ஒருவர் இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்று கேட்டார். அன்றைக்கு அனைவரும் திமுக வேட்டியை கட்டுவதற்கு பயப்பட்டு கொண்டு திமுக வேட்டியை கட்டு கலட்டி வீட்டிலே வைத்துவிட்டு வேறு வேட்டியை கட்டி கொண்டு வந்த அந்த காலத்தில் இந்திய அளவில் எமர்ஜென்சி எதிர்த்து, இந்திரா காந்தியுடைய நெருக்கடி நிலை பிரகடனத்தை எதிர்த்து சேலம் மாவட்டத்தில் முதல் முதலில் எமர்ஜென்சி எதிர்ப்பு மாநாட்டை திமுகவின் சார்பில் நடத்தி காட்டி அன்றைக்கு திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய தைரியத்தை, தன்னம்பிக்கையை ஏற்படுத்தியவர் வீரபாண்டியார். வீரபாண்டியார் நடத்திய அந்த எமர்ஜென்சி எதிர்ப்பு மாநாட்டில் நான் இன்றைய மதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற வைகோ அவர்கள் எரி நட்சத்திரமும் வால் நட்சத்திரமும் என்ற தலைப்பில் அந்த மாநாட்டிலே பேசினார். திமுகவை வளர்த்தது மட்டுமல்ல, வைகோவை வளர்த்ததிலும் அன்றைக்கு வீரபாண்டியாருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. நான் சொன்னது ஒரே ஒரு உதாரணம்தான். இப்படி எமர்ஜென்சி எதிர்ப்பு மாநாட்டை நடத்தியதற்கு பிறகு வீரபாண்டியார் இரவோடு இரவாக கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு செங்கல்பட்டு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டார். சிறைச்சாலையிலே அவருக்கு பல்வேறு கொடுமைகள் நடந்ததாக எமர்ஜென்சி முடிந்த பிறகுதான் செய்தி வந்ததே தவிர அவர் எந்த சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி கூட வெளியே வரவில்லை. அந்த அளவிற்கு திமுகவிற்காக தியாகம் செய்தவர். அவர் மட்டுமல்ல, அவருடைய தாயாரும் திமுகவிற்காக தியாகம் செய்தவர். என்ன தியாகம் செய்தார் என்று கேட்டால், எமர்ஜென்சி பிரகடனப்படுத்தியதற்கு பிறகு தமிழ்நாட்டிலே அன்றைக்கு கவர்னர் ஆட்சி அமுல்படுத்தியதற்கு பிறகு வீரபாண்டியாரை பெற்ற ஒரே காரணத்திற்காக அவருடைய தாயாரின் தலையில் கல்லு பானையை சுமக்க வைத்து வீரபாண்டியாரின் தாயார் கல்விற்றார் என்று ஒரு பொய்யான வழக்கை அவர் மீது பதிவு செய்து வீரபாண்டி தெருக்கல்லே, பூலாவரி தெருக்கல்லே வீரபாண்டியாரின் தலையில் கல்பானையை சுமக்க வைத்து நடக்க வைத்து கைது செய்த அந்த கொடூரம் நடந்தது வீரபாண்டியாரின் தாயாருக்கு. இவ்வளவு தியாகங்களை வீரபாண்டியார் திமுக என்கின்ற அந்த இயக்கத்திற்காக செய்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுக வெற்றி பெற்றதற்கு பிறகு சட்டமன்றத்திலே ஜெயலலிதா பெரும் அமளியை ஏற்படுத்தினார். அன்றைக்கு அந்த சட்டமன்றத்தில் எழுந்து வீரபாண்டியாருக்கு ஆதரவு, வீரபாண்டியார் அவர்கள்தான் அன்றைக்கு கலைஞருக்கு ஆதரவாக மிக பெரும் குரல் கொடுத்தார், உரிமை குரல் எழுப்பினார், முழங்கினார். ஜெயலலிதாவை அவதூறாக பேசி, ஆபாசமாக பேசி, நம்முடைய தலைவரை ஜெயலலிதா ஆபாசமாக பேசிக் கொண்டிருக்கிறார், இன்னும் என்னையா பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், எழுங்கள் என்று திமுக எம்எல்ஏக்களுக்கு சட்டமன்றத்திலேயே கட்டளையிட்ட மாவீரன் வீரபாண்டியார். வீரபாண்டியார் இருந்தவரை ஐம்பது ஆண்டுகள் வீரபாண்டியாரை சேலம் மாவட்டத்தில் அசைக்க முடியாத மாபெரும் அரசியல் சக்தியாக வாழ்ந்தவர். வீரபாண்டியார் இருந்த காலத்தில் அவரை மறைமுகமாக எதிர்த்த இன்றைய சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரனை மு க ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராக்கினார். வீரபாண்டியார் இட்ட வேலைகளை செய்வதற்காகவும் வீரபாண்டியார் பின்னாலேயே வந்து அவருக்கு சேவை செய்வதற்காகவும் இருந்தவர்தான் இப்பொழுது திமுகவினுடைய ராஜ்யசபா உறுப்பினர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற, அதாவது நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற எஸ் ஆர் சிவலிங்கம். அவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவரும் கிடையாது, அவர் உடையார் சமூகத்தை சார்ந்தவர். இப்படி இன்றைக்கு வீரபாண்டியாருக்கு துரோகத்தை திமுக இழைத்துக் கொண்டிருக்கிறது. வீரபாண்டியார் குடும்பத்தில் அவருடைய இரண்டு மகன்கள், வீரபாண்டி செழியன், அவரும் ஒரு மாவீரனாக சேலம் மாவட்டத்திலே வலம் வந்தவர். அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்தார். அவருக்கு பிறகு அவருடைய இன்னொரு மகன் வீரபாண்டி ஆ ராசா ஒரு முறை எம்எல்ஏவாக இருந்தார். அவருக்கு இதற்கு முன்பு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதற்கு முன்பு எம்எல்ஏ சீட் கொடுக்க திமுக தலைமை மறுத்தது. அந்த வேதனையிலேயே அவரும் இறந்து போனார். இன்றைக்கு அவருடைய இன்னொரு மகன் டாக்டர் பிரபு இருக்கிறார். அவருக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பொறுப்பை கொடுத்து திமுகவிற்கு வீரபாண்டியார் செய்த தியாகத்திற்கு, கலைஞருக்கு நெருக்கடி வந்த பொழுதெல்லாம், கலைஞருக்கு ஆபத்து வந்த பொழுதெல்லாம் உடனிருந்து கலைஞரையும் திமுகவையும் வடதமிழகத்திலே காப்பாற்றிய மாவீரன் குடும்பத்தை இன்றைக்கு அவருடைய மகனுக்கு கூட மாநிலங்களவை உறுப்பினர் கொடுக்காமல் வீரபாண்டியாரின் பின்னால் சுற்றி கொண்டிருந்த எஸ் ஆர் சிவலிங்கத்தையும் வீரபாண்டியார் குடும்பத்திற்கு எதிராக மாற்றி அவரை இன்றைக்கு மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்வதற்காக திமுக வேட்பாளராக அறிவித்திருக்கிறது.
திமுகவிற்கு நெருக்கடி வந்த பொழுது, கலைஞருக்கு பிரச்சனை வந்த பொழுது வட தமிழகத்திலே திமுகவை வளர்த்து எடுத்தவர், திமுகவின் மாபெரும் தூணாக இருந்தவர் வீரபாண்டியார் அவர்கள் மறைந்த பொழுது அன்றைக்கு கலைஞர் சொன்ன கூற்று, திமுகவின் நான்கு தூண்களில் ஒரு தூண் சாய்ந்து விட்டது என்றுதான் கலைஞரே சொன்னார். திமுக என்றைக்கும் வன்னியர்களுக்கு ஆதரவாக இல்லை. ஏற்கனவே திமுகவிற்கு உதய சூரியன் சின்னத்தை தாரை வார்த்த ஏ கோவிந்தசாமி அவருடைய குடும்பத்தையும் திமுகவில் இல்லாமல் ஒழித்து விட்டார்கள். அவருடைய மகன் ஏ ஜி சம்பத் அவர்களை ஒழித்து ஓரம் கட்டி அவரை பாரதிய ஜனதா கட்சிக்கு துரத்தி விட்டார்கள். அதை போலத்தான் இன்றைக்கு திமுகவின் அசைக்க முடியாத மாபெரும் சக்தியாக இருந்த வீரபாண்டியார் இருக்கின்ற வரை அவரை எதிர்த்து நிற்க திராணி இல்லாமல் இருந்தவர்களை எல்லாம் இன்றைக்கு வீரபாண்டியார் குடும்பத்திற்கு எதிராக ஆளாக்கி வீரபாண்டியாருக்கு எதிரான மனநிலையை சேலம் மாவட்டத்திலே உருவாக்கி வீரபாண்டியார் குடும்பத்தையே இன்றைக்கு திமுகவிலிருந்து அழித்து ஒழித்திருக்கிறார்கள். இது நியாயம்தானா என்று திமுகவிலே இருக்கின்ற வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களே கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை பதிவு செய்திருக்கிறேன். இனிமேலாவது சேலம் மாவட்டத்திலே இருக்கின்ற திமுகவை சார்ந்தவர்கள் விழித்துக் கொள்வார்களா என்ற கேள்வியை எழுப்புகிறேன். இதே திமுகவை சார்ந்தவர்கள் குடியாத்தம் குமரனை போன்றவர்கள் எல்லாம் காடுவெட்டி குரு அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி துரோகம் செய்துவிட்டது, அவரை காப்பாற்ற தவறிவிட்டது என்றெல்லாம் இல்லாத குற்றச்சாட்டுக்களை பாட்டாளி மக்கள் கட்சி மீது வைத்துக் கொண்டிருக்கின்ற திமுகவை சார்ந்த குடியாத்தம் குமரன், சையத் சாதிக், அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற அயோக்கிய பேர்வழிகள் எல்லாம் திமுகவில் தன்னை வன்னியர் என்று சொல்லிக் கொள்கின்ற குடியாத்தம் குமரன் போன்றவர்களெல்லாம் திமுகவிலே மாபெரும் தலைவராக வலம் வந்த வன்னியர் வீரபாண்டி ஆறுமுகத்தின் குடும்பத்தை இன்றைக்கு திமுகவிலே ஓரம் கட்டியிருக்கிறார்களே. கலைஞருடைய மூன்றாவது மனைவியின் மகள் கனிமொழியை இன்றைக்கு நாடாளுமன்ற குழு தலைவராக்கி திமுக அழகு பார்த்து கொண்டிருக்கிறது. துரைமுருகன் மகன், தென்னரசுவின் மகன், தங்கபாண்டியனின் மகன், பொன்முடியின் மகன், இப்படி திமுகவில் அனைத்து தலைவர்களுடைய வாரிசுகளும் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள். அன்பில் தர்மலிங்கத்துடைய பேரன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சராக இருக்கிறார். திமுகவில் தலைவராக இருந்தவர்களுடைய பிள்ளைகள்லாம் எம்எல்ஏவாக, எம்பியாக இருக்கிறார்கள். திமுகவில் சுயநலத்தோடு இருந்தவர்கள்லாம் இன்றைக்கு திமுகவிலே கோலேச்சி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திமுகவிற்கு தன்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் தியாகம் செய்த வீரபாண்டியார் குடும்பத்தை திமுகவிலிருந்து இன்றைக்கு ஒழித்து விட்டார்கள், ஒழித்து கொண்டிருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.